சீமான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு பணம் வேண்டும், அது தமிழர்களின் பணம், அதற்கு எங்கள் கொடி பாவிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால பட்டவனுக்கு தான் அதுல வலியும் வேதனையும் தெரியும். புரியுதா? எங்களை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதுங்க. யாழ்ப்பாணத்து மானிப்பாய் மருமகன் விஜய்க்கு என்னுடைய வாக்குகளும் ஆதரவுகளும் எப்போதும் உண்டு. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களை வந்து புகழ்ந்து பேசி தன்னுடைய முகநூல் பகுதியில வந்து ஒரு என்ன சொல்றது பதிவு ஒன்று இட்டிருந்தாங்க. நிச்சயமாக மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த பதிவை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு நன்றி சொல்லி ஒரு வீடியோ பதிவு போடணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க எல்லாம் நினைக்கலாம், இவனை நாங்கள் திட்டினாங்களே, திருப்பியும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் தொடர்பாக வீடியோ பதிவு போடுறானே, சம்பாதிக்கிறதுக்கு தானே என்று சொல்லி நீங்க எல்லாம் நினைக்கலாம். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன திட்டினவர்கள், அது மட்டும் இல்லாம எங்களோட அம்மாவை திட்டினவர்கள் எல்லாருக்குமே தனி வீடியோ வரும். நாம் வந்து என்றைக்குமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை இழிவுபடுத்தி எந்த வீடியோ பதிவையும் போட்டது கிடையாது. அதை நான் தெளிவுபடுத்தி இன்னொரு வீடியோ பதிவு எடுத்து வச்சு நான் அதை அப்லோட் பண்றேன். ஆனா இது முக்கியமான விடயம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து என்ன சொல்றது, எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயன் அவர்களை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. சரியான அரசியல் கண்ணோட்டத்துல எவர் எவர் இருக்கிறாங்களோ அவர்கள் வந்து தளபதி விஜயனா நோக்கி தான் பயணிப்பாங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு நடிகர் வந்து தமிழ்நாட்டை ஆள இல்லை. தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நான் திருப்பி திருப்பி சொல்ற காரணம், எம்ஜிஆர்னு நான் உதாரணம் காட்டுறேன்னு சொன்னா, எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு நடிகர் தமிழ்நாட்டை ஆள இல்லை. எம்ஜிஆர் இறுதியாக இருக்கும் வரை வந்து எங்களோட ஈழத்துக்கு வந்து மிகப்பெரிய உதவிகள் செய்திருக்காரு. சரியோ? அதுக்கு பிறகு வந்து ஏகப்பட்ட நடிகர்கள் வந்து ஈழத்து சார்பாக என்ன சொல்றது கருத்தை வச்சு கொண்டு வந்தாங்களோ, ஆனால் அவர்களால் வெற்றி பெற முடியல. ஆனா வெற்றி பெற்றிருந்தா விஜயகாந்த் சார் உட்பட சில நபர்கள் வந்து உதவி செஞ்சிருப்பாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அவங்க ஜெயிக்கல. ஜெயிச்சிருந்தா, ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, ஒரு நடிகர் ஜெயிச்சிருந்தா நிச்சயமாக ஈழத்து மக்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடந்திருக்கும். அதுக்கு உதாரணம் என்னன்னு சொன்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவர் வந்து ஒரு நடிகர். அதே மாதிரி தளபதி விஜயன்னா ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவரும் ஒரு நடிகர். அந்த அரசியல் கால காலமாக எல்லா அரசியல் பண்ற குடும்பம் இருக்குல்ல, அவங்க அரசியல்லாம் பண்ணுவாங்க, எந்த மக்களுக்கும் நல்லது செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து காசு பணம் வாழ்க்கை எல்லாமே நல்ல சுகபோக வாழ்க்கையெல்லாம் பார்த்துட்டாங்க. ஓகே, இப்ப அரசியலுக்கு வராங்கன்னு சொன்னா காசு சம்பாதிக்கிறது கிடையாது. நம்ம நேசித்த மக்களுக்கு, நமக்கு நம்மளை எப்படி வாழ வச்ச மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்ன்றதுக்காக வராங்க. வரும்பொழுது வந்து இவங்க அலட்டி கொள்ள மாட்டாங்க. செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நிச்சயமாக செய்வாங்க. அதை தான் சொல்றேன், எம்ஜிஆருக்கு பிறகு வந்து தளபதி விஜயன் தான் தமிழ்நாட்டுல வந்து ஒருவேளை ஆட்சிக்கு வரும் பட்சத்துல வந்து ஈழத்துல தமிழ் மக்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு தீர்வாது வரும். அதை நோக்கி தளபதி விஜயன்னா போய்கொண்டிருக்காரு, எனக்கு தெளிவா தெரியும். ஆனா அதை விட ஒரு படி வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து எதிர்ப்பு குரல் வச்சிருக்காரு. என்னன்னு சொன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தான் 2026 முதலமைச்சராக வருவார். மகிழ்ச்சி. அந்த பதிவை பார்த்தோன்னே நன்றி வீடியோ பதிவு போடணும்னு காத்துக்கணும் தான் நான் நேரம் கிடைக்கல, இன்றைக்கு நேரம் கிடைச்சிருக்கு. ஓகே, அது பிரச்சனை இல்லை தானே. இப்போ வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் மீது எங்களுக்கு உரிமை இருக்கு, பாசம் இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் ரெண்டைக்குமே அவருக்கு நன்றி சொல்லிக் கொள்ளலாம். இன்னொரு விடயம் இதுல பதிவு செஞ்சுட்டு போயிடுறேன், தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. சமீபத்தில் ஐக்கிய நாடு சபையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி சார்பாக வந்து சகோதரி கௌசல்யா அவர்கள் வந்து இலங்கையில, அதாவது குறிப்பா செம்மணியில் நடந்த விடயம் தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு, அவருடைய வீடியோ காணொலி வந்து அங்க என்ன சொல்றது ஒளிபரப்பு செய்யப்பட்டது. உங்களை எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில இந்த வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவருக்கு தனியாக வீடியோ போட முடியல. அதன் அடிப்படையில வந்து இந்த வீடியோடாக சொல்லிடுறேன். குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து ராஜ்மோகன், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அண்ணாவும் வந்து செம்மணி தொடர்பாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து ஐக்கிய நாடு சபையில வந்து அவருடைய வீடியோ காணொலியும் என்ன சொல்றது ஒளிபரப்பு செய்யப்பட்டது. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு கட்சியும் வந்து மக்களுக்கான கட்சியா போய் கொண்டிருக்காங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. தமிழ் மக்கள் எதை விரும்புறாங்களோ அதை கொடுக்கிறவர்கள் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதன் அடிப்படையில வந்து அந்த நான் வந்து உண்மையை கதைக்கிறேன். நான் வந்து என்ன யார் இழிவுபடுத்தினாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போறதில்லை. நான் வந்து நாகரிகமா இன்னொரு நபர் மீது விமர்சனம் எடுத்து வைக்கிறவன், கேவலமாக யாரையுமே விமர்சனம் பண்ணதில்லை. நீங்க எனக்கு என்ன கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஆதரவாளர்கள் என்ன வந்து கேவலப்படுத்தி என்னென்ன தீய வார்த்தைகளால பேசணுமோ பேசுனீங்க. ஓகே, பரவாயில்ல. கடைசியா வந்து எங்க அம்மா பற்றி பேசுனீங்க. எல்லாத்துக்கும் ஒரு வீடியோ பதிவு தனியா போடுறேன். என்றைக்குமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் தொடர்பாக வந்து நல்ல மாதிரி விடயங்கள் பேசலாம் தானே. நான் வந்து என்னை பொறுத்த மட்டும் இந்த மனசுல கள்ளம் கிடையாது. நான் வந்து என்றைக்குமே எனக்கு கள்ளம் கிடையாது. நான் பேசி கொண்டிருப்பேன். நீங்க என்னைக்கெல்லாம் சம்பாதிக்க செய்யலாம்டா, நீங்க இந்த யூடியூப் சேனல் பார்த்தா விளங்கும். நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஒரு வீடியோ போட்டேன்னு சொன்னா வேறு ஏகப்பட்ட வீடியோக்கள் பதிவிடுவேன். என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கொள்கை அதுதான். நான் வந்து ஒருத்தருடைய வீடியோ பண்ணணும்னு நினைக்கல, எல்லாருடைய வீடியோ பதிவுகளும் செய்யறேன். ஆனாலும் எல்லாரையுமே கண்ணியமாக நடத்தணும் என்று சொல்லி நான் விரும்புறேன். நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. என்ன இழிவுபடுத்தினா நான் குற்றம் செஞ்சு இந்த என்ன சொல்றது மடியில கணம் இருந்தால் மட்டும்தான் நான் வைக்கப்படணும், பயப்படணும். எனக்கு எந்த பயமும் இல்லை, அதை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் நல்ல விடயங்களை பகிர்ந்து கொள்றதுக்காகத்தான் நான் ஊடகம் நடத்துறேன். அதன் அடிப்படையில வந்து நான் அவங்க இதை சொல்றாங்க இவங்க இதை சொல்றாங்கன்னு சொல்லி நான் கவலைப்படுறேன். நான் ஒரு வீடியோ பதிவு போட்டுட்டு இதோட விலத்தினோன்னு நான் யோசிச்சேன். ஓகே, நம்ம வந்து நல்ல விடயங்கள் பேசுறதுல தப்பில்லையே. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக நம்ம வந்து நல்ல விடயங்கள் பேசலாமே. அவரை விமர்சனம் பண்ணி அவரை இழிவுபடுத்துறவங்க எல்லாம் ஏகப்பட்ட வீடியோ பதிவு போடுறாங்க. ஏன்னாப்பா நாங்க ஒருத்தரை புகழ்ந்து பேசுறதுக்கே நாங்க வீடியோ பதிவு போடக்கூடாது, புரியுதா? உடனடியாக நான் ஏதோ இந்த தேச விரோதிகள் மாதிரி என்ன ஒரு என்ன சொல்ற கேவலப்படுத்தி ஒரு பக்கம் ஒதுக்குறதுக்கு நான் என்ன தவறு பண்ணேன்? ஒரு தவறும் பண்ணல. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சீமான் அண்ணாவை வந்து கடுமையாக விமர்சித்திருந்தார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பதிவுல வந்து சீமான் அண்ணாவை வந்து கடுமையாக விமர்சித்திருந்தாரு. நாங்களும் தொடர்ந்து சீமான் அண்ணாவை விமர்சிச்சு கொண்டு தான் இருக்கோம். ஏன் நான் அந்த வீடியோ பதிவு செய்யறேன்னு சொன்னா, எங்களுடைய இதயத்துல இருக்கிற ஒவ்வொரு விருப்பத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து அப்படியே வெளிப்படுத்துறாரு. உண்மையாவே சீமான் அண்ணா எங்களுக்கானவர் தான் நாங்க நம்பினோம். புரியுதா? எப்ப போய் திமுகவோட இருந்து என்ன சொல்றது ஒரு சந்திப்பை மேற்கொண்டுட்டு வந்து நமக்கு எதிரி நீ தமிழக வெற்றி கழகம் தான் சொன்னாரோ அன்றைக்கு நாங்க உங்களுக்கு வார்த்தை விட விரும்பலை. ஏன்னு சொன்னா நாங்க முள்ளி வாய்க்கால பட்டவனுக்கு தான் அதுல வலியும் வேதனையும் தெரியும். புரியுதா? எங்களை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதுங்க. நாங்கள் பட்ட வேதனை, எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குழந்தைகள் அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியில அண்ணாந்து பார்த்து கொண்டு வங்கரைக்கு இருந்துட்டு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கு. எங்களை வச்சுக்கொண்டு நீங்க வந்து நாடகம் போடுறது, கம்பி கட்டுற அரசியல் பண்ற எல்லாத்தையும் விட்டுருங்க. தயவுசெய்து சொல்றோம், நாங்க திரும்பி நிற்கிறதுக்கான காரணம் இதுதான். நீங்க வந்து கொஞ்சம் பேர் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருந்து கொண்டு சீமானுக்கு எதிராக பேசுறவங்களை எங்களை இழிவுபடுத்துறீங்க. முதலாவது நீங்கள் முள்ளிவாய்க்கால் இருந்திருக்கணும், அந்த வலி வேதனை அனுபவிச்சிருக்கணும். எங்களை வச்சு டபுள் கேம் காட்டுனீங்கன்னு சொன்னா நிச்சயமாக எதிர்வினை ஆற்றுவோம். ஏன்னா பட்டவனுக்கு தான் அதுல அருமை தெரியும். தெளிவா இன்னொன்னு சொல்லிடுறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எங்களை கேவலப்படுத்தியிருந்தாங்க தளபதி விஜயநாக்கு ஆதரவாக பேசும்பொழுது. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க, இலங்கையில இருக்கிற உண்மை தகவலை தான் நாங்கள் வெளியிடுறோம். அன்றைக்கு வந்து இதுதான் உண்மை தகவல், தளபதி விஜயநாக்கு எந்த தடையும் இல்லை, தளபதி விஜயநாக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை வடக்கு கிழக்குன்னு சொன்னா அதுக்கு வந்து எங்களை இழிவுபடுத்தினாங்க. இதுதான் உண்மை. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க, இலங்கையில இருக்கிற மக்கள் வந்து தெளிவான மூளையோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் யாரால நன்மை நடக்கும், யாரால தீமை நடக்கும்னு சொல்லி. இங்க யாருக்கு எதிர்ப்புன்னு சொன்னா உண்மையாவே இதிலேயே புரிஞ்சு கொள்வீங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சீமான் அண்ணாக்கு எதிராக கருத்து வச்சிருக்காங்க. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாருக்குமே எல்லாம் தெரியும், யார் எதை நோக்கி போய் கொண்டிருக்காங்க, யார் உண்மையான அரசியல் பண்றாங்க, யார் உண்மையாவே நாடகம் போடுறாங்க, யார் உண்மையாவே தமிழ் மக்களுக்கு சார்பாக நிற்கிறாங்கன்றது பார்க்க இப்போ எல்லாருமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு தெளிவா இது உதாரணம் காட்டுறதுக்காக தான் இதை சொல்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் புகழ்ந்து பேசுறாருன்னு சொன்னா இலங்கையில யாருக்கு தடையப்பா? புரியல எனக்கு. நீங்க அங்க என்ன சொல்றது, தமிழ்நாட்டுல வந்து ஊடகங்களை வச்சு கொண்டு பெரிய அளவுல வந்து தளபதி விஜயனாக்கு அந்த நாட்டுல தடை, இந்த நாட்டுல தடை அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதைத்தான் நாங்க சொல்ல வரோம். உண்மையை சொன்னா அங்க இருக்கிற சிலதுகள் எங்களை கேவலப்படுத்துது. முதல் சீமானண்ணாக்கு, சீமானண்ணா கட்சிக்கு இது இந்த வீடியோட கொண்டு சொல்லிக் கொள்றேன், உங்களோட கட்சியை முதல் ஒழுங்காக பேச பழகிக் கொள்ளுங்க. எங்களோட அம்மாவை இழிவுபடுத்தி பேசுறீங்க உங்களோட கட்சியை சேர்ந்த தொண்டர்கள். நீங்கள் வச்சுக்கிற என்ன சொல்றது, உங்களோட கட்சியின் கொள்கை தலைவர் யாரு, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், அவர் எங்களோட அம்மாவை எவ்வளவு தாய்மையோட நேசிச்சாருன்னு தெரியுமா? எங்களோட அம்மாவை வந்து இழிவுபடுத்துறீங்க ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் முறையா? இப்ப சிந்திங்க, நீங்க செய்யறது உங்களுக்கு திரும்பி நிற்கும். புரியுதா? நாங்கள்லாம் விமர்சிக்க வலிக்கிட்டா ரொம்ப வேதனைப்படுவீங்க. எங்களோட அம்மாக்களை இழுத்து நீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னு சொன்னா நாங்க கடுமையா எதிர்வினை ஆற்ற வேண்டி வரும். அதான் சொல்றோமே, முதல் பண்பாக பேச பழகிக் கொள்ளுங்க. எல்லாரையுமே சொல்றோம், முதல் பண்பாக பேச பழகிக் கொள்ளுங்க. இதுதான் முக்கியமான விடயம். யாரையுமே இழிவுபடுத்தாம பண்பா பேச பழகிக் கொள்ளுங்க. நீங்கள் நல்ல எண்ணத்தோட இருந்தா நிச்சயமாக ஜெயிப்பீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. புரியுதா? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா ஒருவேளை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவாரா இருந்தா கட்டாயமாக ஒரு எம்ஜிஆர் செய்த புரட்சியை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயன்னா கட்டாயமாக ஈழத்துல செய்து காட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. புரியுதா? நீங்க உடனே யுத்தம் எல்லாம் நினைக்காங்க, யுத்தம் கிடையாது. நான் தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. குறைஞ்சபட்சம் இலங்கைக்கு உட்பட்டு தமிழர்கள் சம உரிமையோட கௌரவமா வாழ்றதுக்கு 13வது திருத்த சட்டத்தை அமல்படுத்தி கூடுதல் அதிகாரத்தோட ஈழத்தமிழர்கள் கௌரவமா இலங்கைக்கு உட்பட்டு வாழ்றதுக்கு, அதாவது மத்திய அரசாங்கத்தை வந்து என்ன சொல்றது அழுத்தம் கொடுத்து அதுக்கான ஒரு நல்ல ஒரு நகர்வை நோக்கி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரானா, தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சரானா இது கட்டாயமா நடந்தேறும். நான் எங்கேன்னு சொல்றது நீங்கள் அப்பேக யோசிப்பீங்க, தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இதுதான் நடந்தே ஆகும். அதன் அடிப்படையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சீமான் அண்ணா தொடர்பாகவும் தளபதி விஜய் அண்ணா தொடர்பாகவும் போட்ட பதிவு கொஞ்சம் பெரிய பதிவு தான். நான் முக்கியமான விடயத்தை உங்களுக்கு இதில் வாசிச்சு காட்டிக்கொள்றேன், தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. சீமான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு பணம் வேண்டும், அது தமிழர்களின் பணம், அதற்கு எங்கள் கொடி பாவிக்கப்படுகிறது. எங்கள் வரலாறுகளை சீமான் பாவிப்பது தன் அரசியலுக்கே ஒழிய தான் அரசியலுக்கு வந்த தமிழர்களுக்கு தமிழ் ஈழம் பெற்றுக் கொடுப்பதற்கு அல்ல. தம்பிகளா தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தலைவருடன் ஒன்றாக இருந்து ஆமைக்கறி சாப்பிட்டது என்று அடித்து விட்டு லண்டன் கடைகளில் முழுவதும் உண்டியல் வைத்திருக்கும் சீமானை விட, தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க, தான் உழைச்ச சொந்த காசில் அரசியல் செய்ய வந்திருக்கும் யாழ்ப்பாணத்து மானிப்பாய் மருமகன் விஜய்க்கு என்னுடைய வாக்குகளும் ஆதரவுகளும் எப்போதும் உண்டு. என்னுடைய ஊருக்கு சற்று அங்காலேதான், கொஞ்சம் உரிமை எடுத்து கொள்ளத்தானே வேண்டும் என்று சொல்லி பதிவிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயநாக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து தன்னுடைய முகநூல் பகுதியில் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அடிச்சு நொறுக்குங்க, தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆவீங்கன்னு சில உதாரணங்களையும் காட்டியிருக்காரு. அந்த பதிவை இதுல போடுறேன் முழுமையா அந்த வீடியோவின் பின்பகுதியில பாருங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே சந்தோஷம், எனக்கு மிக மிக ஒரு சந்தோஷமான அந்த பதிவு. எவ்வளவு பேர் என்ன சொன்னாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த மட்டும் வந்து நாங்க என்ன எண்ணத்தோட இருக்கிறோமோ அந்த எண்ணத்தோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அவர்கள் வந்து பயணிக்கிறார்ன்றதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் அவரை பற்றி காய்ச்சி சம்பாதிக்கிறார், இவரை பற்றி காய்ச்சி சம்பாதிக்கிறான்னா எனக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. ஏன்னா நான் வந்து இவர்கள் எல்லாமே யூடியூபுக்கு வர்றதுக்கு முதல் வந்து நான் 2019 நான் யூடியூப்ல இருக்கேன். புரியுதா? நான் யூடியூப் வந்து காசு சம்பாதிக்கிற வரையில நான் வந்து ஒரு ஆசை, எனக்கு ஒரு யூடியூப் செய்யணும். என்னோட பழகினவர்கள் என்னோட கதைச்சவர்கள் தான் இதை சொல்லியிருக்காங்க தெளிவா. நான் 2019 இந்த ஏகப்பட்ட ஐடிகள் என்னுடைய விஜிதரனை சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னா யூடியூப்ல இருக்கு. புரியுதா? நீங்க வந்து இப்பதான் நீங்க என்ன பாக்குறீங்க, இப்பதான் ரீச் ஆயிருக்கு. அது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனால நடந்த ஒரு உண்மை, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதுக்கு முதல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 சப்ஸ்கிரைபரோட இந்த ஒரு சேனல் என்ன சொல்றது பிரபல தொலைக்காட்சி, அதாவது இந்தியாவின் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபல தொலைக்காட்சியால தூக்கப்பட்டது.
அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அந்த நேரமே நாங்கள் 50,000 சப்ஸ்கிரைப் வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா இவன் புழுகுறான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதான் உண்மை தகவல். கௌரவ MP Archuna வச்சு சம்பாதிக்கிறோம்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு தவறு. என்னை பொறுத்த மட்டும் எல்லாருடைய வீடியோவும் பதிவு செய்யறேன். தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க, யாரையுமே இழிவுபடுத்தாம எல்லாருடைய வீடியோ பதிவும் செய்வேன், தொடர்ந்து செய்வேன். என்னை பொறுத்த மட்டும் நாகரிகமான முறையில யாரையுமே விமர்சனம் வைக்கலாம், யாரையுமே இழிவுபடுத்தாம. அதே என்னுடைய சுதந்திரம். நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். என்னை பற்றி கவலைப்படுத்துனீங்கன்னு சொன்னா அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க, நான் கவலையே பட மாட்டேன். நீங்க வந்து இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்றது, நீ எங்க இருக்கிறன்றது, எவ்வளவு எல்லாம் விரட்டி பாக்குறீங்க, என்ன பாப்ப, என்ன செய்ய போறீங்க புரியல எனக்கு. ஒன்றுமே செய்ய முடியாது. நேர்மையா பயணிங்க, எல்லாருமே நேர்மையா பயணிங்க, நல்லது நடக்கும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.